கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இதோ நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ குறைவுகள் நிறைந்து வாழ்கிறோம். பல்வேறு தேவைகள் வரும்போது நிறைவான விதத்தில் நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா என்றெல்லாம் சிந்தித்து வேதனைப்படுகிறோம். ஆனால் மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்தை சற்று கவனமாய் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நம்மை புதிதும் கூர்மையுமான இயந்திரமாக்குவார் என்று வாசிக்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்வை பிரகாசமான வாழ்வாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கும்போது நம்முடைய அனுதின வாழ்வில் சாதாரண தேவைகளை எல்லாம் அளவில்லாமல் அருளி செய்ய அவரால் கூடும் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை புதிதும் கூர்மையுமான இயந்திரமாக சகல விதத்திலும் மாற்றுவார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.